டேய், யாரு கேட்டுறா வண்டியை கொடுத்த? ஐயோ டேய், அந்த வண்டியில பிரேக் சரி பண்றதுக்கு முன்னாடி கொடுத்து அமிச்சிட்டீங்க. இப்ப நீ எங்க இருக்க? இப்ப நீ தயவு செஞ்சு அங்கே இரு.
என்ன முரளி, உன் ஃப்ரெண்டு இன்னும் அதே நினைச்சிட்டு இருக்கான்? மூஞ்ச பத்தியா நல்லா பேய் அடிச்ச மாதிரி.
ஏய், பேய் எறிஞ்ச மாதிரின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது.
ம் ம்
ஒரு கதை, உண்மை கதை.
ஆ,
என் ஃப்ரெண்டு அனிதா தெரியும்ல, அவ கல்யாணத்துக்கு கூட போயிருந்தோமே,
கோயம்புத்தூர்காரி அவளா?
அவளே தான்.
ம்
ஒரு நாள் நைட்டு ரெண்டு மணி இருக்கும், எனக்கு மெசேஜ் பண்ணா. என்னடி கல்யாணம் ஆகி ரெண்டு மாசம் கூட ஆவல, அதுக்குள்ள ஆன்லைன்ல மெசேஜ் பண்ற, உன் ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு, ஒருவேளை ஊர்ல இல்லையா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவ சொன்னா, அவன் என்ன பண்றான், நல்லா குடிச்சிட்டு குப்புற அடிச்சு படுக்கிறா அப்படின்னு சொன்னான்.
ம்
இவ சலிச்சிட்டு சொல்றத பார்த்தா எனக்கு ஏதோ டவுட்டா இருக்கே, ஒருவேளை ஏதோ ப்ராப்ளமானு கேட்டேன். அப்பதான் ஒரு குண்டை தூக்கி போட்டா. அவன் அந்த விஷயத்துக்கு வேலைக்கே ஆவலையாம்.
அது சரி, அவ புருஷன் வேலைக்கு ஆகலனா அவ எதுக்கு உனக்கு நைட்டு ரெண்டு மணிக்கு ஃபோன் அடிக்கணும்? நீ என்ன பதினோரு மணி டாக்டரா?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு? பொண்ணுங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும். கதை தான் நல்லா போயிட்டுருக்குல்ல. ஏய் சொல்லு சொல்லு.
தூ, கதைக்கு எப்படி அலையுது பத்தியா?
ஏய், கதையை கேளுங்க. சரி ஓகே, நம்மளையும் நம்பி இத்தனை மணிக்கு கேட்டிருக்காளேன்னு நானும் நமக்கு தெரிஞ்ச ஆயக்கலைகள்ல ஒரு நாலஞ்சு எடுத்து சொன்னேன். ஆனா எதுவுமே வேலைக்காகல.
அப்புறம்
கொஞ்ச நாள் கழிச்சு நான் அவளுக்கு கால் பண்ணேன். இப்பெல்லாம் அவரு பயங்கர ஸ்பீடா இருக்காருடி அப்படின்னு சொன்னான். ஆனா அந்த மாதிரி டைம்ல ஏதோ வித்தியாசமாவும் விசித்திரமாவும் பிஹேவ் பண்றதாவும் சொன்னான்.
அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நானும் அப்படிதான் நினைச்சேன். இதேதான் அவகிட்டயும் கேட்டேன். ஆனா அங்க நடந்த விஷயமே வேற. அவ ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு லாஸ்ட் மந்த் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாராம்.
ஆக்சிடென்ட்லியா?
அதுக்கப்புறம்தான் இவன் இப்படி பிஹேவ் பண்றதா அவ சொன்னான்.
அப்படின்னா
ஆமா, கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடி தான் அவர் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருக்காரு. செத்து போனதுக்கு அப்புறம் அவரோட ஆசைய அவருடைய ஃப்ரெண்டோட உடம்புல புகுந்து நிறைவேத்திக்கிட்டாரு.
என்னதான் இருந்தாலும் எப்படி ஃப்ரெண்டோட ஒய்ஃப்?
டேய், செத்து போனதுக்கு அப்புறம் அது யாரா இருந்தாலும் பேய், பிசாசு, ஆன்மா, குட்டிச்சாத்தான், அவ்வளோதான். இந்த மாமன் மச்சான், அங்காளி பங்காளி, ஃப்ரெண்டு ம் அப்படின்னு எந்த ரிலேஷனும் கிடையாது. புரியுதா?
அது எப்படி?
இப்போ செத்து போனவங்க ஆயா பேயா வந்திருக்குன்னு வச்சுக்கோ. ஐயோ ஆயா, எங்கெல்லாம் விட்டு செத்து போயிட்டியே, எங்கெல்லாம் விட்டு எப்படி இருந்த அப்படின்னு கட்டி பிடிச்ச அழுவியா? இல்லை ஆயாவே இருந்தாலும் வந்திருக்குது பேயாச்சே அப்படின்னு முட்டி மோதி ஓடுவியா? சொல்லு.
அது எப்படி ஆயாவே இருந்தாலும் வந்துக்கிட்டு பேயாச்சே, கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயந்தான்.
உன் டவுட்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். உன் ஃப்ரெண்டு கவனிச்சியா? கதை பேசும்போது கம்முன்னு இருந்தவன் ஹாரர் கதை பேசும்போது கின்னுன்னு ஆயிட்டான். என்ன ஜோஷி, பேய் நான் அவ்வளோ பயமா?
பயம்லாம் ஒன்றும் இல்லை, இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட். சின்ன வயசுலேருந்து எனக்கு இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணுன்னு ஒரு ஆசை. எங்கள் அப்பா அவரோட ஆசைக்காக என்னை இன்ஜினியராக ஆக்கிட்டார். நானும் நல்லா படித்து ஃபஸ்ட் கிளாஸில் தான் பாஸ் பண்ணேன். ஆனாலும் இப்போ நான் ஒரு அன்சக்ஸஸ்ஃபுல் இன்ஜினியர்.
ஜோஷி, இந்த சக்ஸஸ்ஃபுல் அன்சக்ஸஸ்ஃபுல் இதெல்லாம் சும்மா சப்ப கதை. உண்மையிலே இங்கே லக்கியான பர்சன் யார் தெரியுமா? தனக்கு பிடிச்ச வேலையை யார் பார்க்குறாங்களோ அவங்க தான். அந்த மாதிரி ஆளுங்க இப்போ யாருமே கிடையாது. தேடி பார்த்தோம்னா ஒரு பத்து சதவீதம் பேர் இருப்பாங்க, அவ்வளோதான். இப்போ என்ன ஒன்றும் ஆகலையே. போ போய் உனக்கு பிடிச்சதை தேடிப்படி. இந்த பேய் பிசாசு அமானுஷ்யம் இதெல்லாம் பற்றி ரிசர்ச் பண்ணு. யாருக்காண்டா இந்த பேய் படங்கள்லாம் வருமே, அதில் வர சாமியார் மாதிரி நாளைக்கு நீ கூட வரலாம். இல்லை இந்த ஹாலிவுட் படத்தெல்லாம் கோட் ஷூட் போட்டுக்கிட்டு தஸ் புஸ்ன்னு இங்கிலீஷில் பேசிட்டு பேய் வரட்டுவாங்களே, அந்த மாதிரி கூட வரலாம். உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் உனக்கு இன்ட்ரெஸ்ட் ஆனதை போய் பண்ணு, அவ்வளோதான்.
டேய், அவன் அவன் ரோபோ கூட குடும்பம் நடத்தி புள்ள பேத்துக்கிட்டு இருக்கான். நீ என்னடானா அவனை போய் இந்த காலத்தில் பேய் ஓட்ட சொல்கிற?
என்னோட ஆட்டோமேட்டிக் பிரேக்கிங் சிஸ்டம் எக்ஸ்பெரிமெண்ட்டை நான் இங்கே யாருக்கும் தெரியாமல் ட்ரை பண்ணியிருக்கக்கூடாது. இங்கே நடந்த நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்கும். இதுக்கப்புறம் நான் நடந்ததை நினச்சி எதுக்கும் கவலைப்பட போகிறதில்ல. ஏன்னா என்னால் எதையும் மாற்றவும் முடியாது. ஸோ எனக்கு பிடிச்ச லைஃப்பை நான் தேட போகிறேன்.
சொல்லுங்க.
ஆ ஹாய் சார், நான் பிரியா பேசுறேன். ஒரு யூடியூப் சேனலுக்காக டெத் டி கோட்னு ஒரு ஷோ பண்ணலான்னு இருக்கோம். அகல்யா மேடத்துக்கு கால் பண்ணோம். அவங்க ப்ராஜெக்ட்ல பிஸியா இருக்கிறதுனால உங்களை காண்டாக்ட் பண்ண சொன்னாங்க.
ஓகே, எப்போ?
சார், நீங்க இப்ப சொன்னா கூட ஓகே தான் சார்.
ஓகே, நான் கொஞ்சம் வெளியில் இருக்கேன்.
ஓ ஆ ஓகே சார்.
ஒரு ஒன் ஹவரில் இன்ஸ்டியூட் வந்துடுவேன். நம்ம இன்ஸ்டியூட் தெரியும்ல?
ஆ தெரியும் சார், நாங்க வேணா அங்க வந்துடுறோம்.
ஓகே, நீங்கள் அப்போ அங்கே வந்துருங்க, நம்ம மீட் பண்ணலாம்.
Okay sir, thank you thank you so much sir.
Okay,
Focus எல்லாம் சரியா இருக்குல்ல?
ஆ, எல்லாம் பர்ஃபெக்ட்.
ம்
ஹாய்.
ஆ வாங்க சார்.
சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
It's okay sir, உட்காருங்க.
எல்லாம் ரெடியாக இருக்குல்ல?
ஆ எல்லாம் ரெடியா இருக்கு சார். எல்லாம் ஓகே தானே?
ஆ, பர்ஃபெக்ட்.
ஓகே. ஹாய் சார், நான் பிரியா. டெத் டி கோட்னு ஒரு ஷோ யூடியூப்ல பண்றதுக்காக மேடம் கிட்ட பேசியிருந்தோம்.
ம் அகல்யா மேடம் சொன்னாங்க, இப்போ தான் பேசினேன்.
ஆ
எதை பற்றி பேசணும்?
சார், உங்களை பத்தி சொல்லுங்க. நீங்க எத்தனை வருஷமா இந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் என் பேர் சார் இல்லை, ஜோஷி. நீங்கள் என்னை அப்படியே கூப்பிடலாம்.
ம்
அப்புறம் இந்த ஃபீல்டில் நான் வருஷக்கணக்காலாம் இல்லை, இந்த இன்ஸ்டியூட்டில் நானும் ஒரு ஸ்டூடெண்ட் தான். ஜஸ்ட் ஜாயின் பண்ணி த்ரீ மந்த்ஸ் தான் ஆகுது.
ஓ, ஆம், இந்த இன்ஸ்டிடியூட்டை பத்தி, இங்க இருக்கிற கோர்சஸை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
பேராசைக்காலஜி இன்ஸ்டியூட் இந்தியாவிலே மொத்தம் நாலு இடத்துல தான் இருக்குது.
ம்
டெல்லி, பாம்பே, கல்கட்டா, அப்புறம் இங்கே சென்னை. நம்ம சென்னையோட டீன் தான் அகல்யா மேடம்.
இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல விஞ்ஞான வளர்ச்சியோட உச்சத்துல இருக்கும். இப்ப போய் பேயு பிசாசுன்னு பேசுனா நம்மள பைத்தியம்னு சொல்லுவாங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி யாராவது நாம இருந்த இடத்துல இருந்துகிட்டே ஆயிரம் கிலோமீட்டர் அப்பால உள்ள ஒரு நண்பனோட பேச முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தா நம்பிருப்பாங்களா? ம் ஆனா இன்னைக்கு அது சாத்தியமாயிருக்கு. சொல்ல போனா சர்வசாதாரணமாயிருக்கு. That's it. ஒரு விஷயத்த நிரூபிக்கிற வரைக்கும் உங்களை எல்லாரும் ஃப்ராடுன்னு தான் சொல்லுவாங்க. ம் எனி கொஸ்டின்ஸ் கேளுங்க, நான் சொல்றேன்.
மேம், இறந்து போன ஆத்மா நம்மள வழி நடத்துமா?
எஸ். இறந்த ஆத்மா வழி நடத்துமா? ஆக்சுவலி உங்க கேள்வியே தவறு. ஆன்மாக்களுக்கு இறப்பு இல்ல. இறப்புங்கிறது உங்க உடலுக்கு தான். உடலை விட்டு பிரிஞ்சு போற ஆன்மா தனக்குன்னு ஒரு தனி உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கும். அந்த ஆத்மாக்களோட உலகங்கிறது ஏதோ ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி அப்படின்லாம் இல்ல. இங்கேயே தான், நம்ம கூடவே தான். என்ன ஃப்ரீக்வன்சி மட்டும் வேற வேற. இப்ப நாம எல்லாரும் இருக்கிற உலகம் ஒரு த்ரீ டி உலகம் அப்படின்னா, ஆன்மாக்களுடைய உலகம் ஃபைவ் டைமென்ஷன்ல ஆனது. நாம நம்மளுடைய த்ரீ டி உலகத்துல இருந்து ஃபைவ் டில இருக்கிற ஆன்மாக்களோட கம்யூனிகேட் பண்ற அந்த டெக்னிக் தான் இந்த ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ்.
பேராசைக்காலஜி அப்படிங்கிறது விளக்கம் கடந்த மனோதத்துவம்.
ம்.
பேசிக்காக இந்த கோர்ஸில் telepathy, reincarnation, supernatural power, paranormal activities, சுருக்கமாக சொல்லணும்னா மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட சக்திகளை பற்றி படிக்கிறது.
ஒரு நல்ல மீடியம்க்கு அவசியம் அவனுக்குள்ள இருக்கிற எக்டோபிளாசம் எனர்ஜி. அந்த எனர்ஜி எந்த அளவுக்கு உங்கள அதிகமா இருக்கோ அந்த அளவுக்கு சிறப்பா நீங்க ஸ்பிரிட்ஸோட கம்யூனிகேட் பண்ண முடியும். இப்ப automatic writing, Ouija board, trance, இப்படி எத்தனையோ வழிகள் இருக்கு. அதுல இந்த காலத்துக்கு இந்த பீரியடுக்கு ரொம்ப சூட்டபிளான சேனல் ஒய்ஜா போர்டு.
உங்களுக்கு எப்படி சார் இதுல இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
பேசிக்காக நான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர்.
ஓ.
எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் நானும் எங்கள் அப்பாவும் மட்டும்தான்.
ம்.
எங்கள் அப்பாவும் இறந்ததுக்கப்புறம் இந்த மிஷின் கூட தான் என் வாழ்க்கை. ஒரு கட்டத்தில் இந்த மிஷினரியான ரொட்டீன் லைஃப் எனக்கு பிடிக்காம வேலையை விட்டே நான் நின்றுட்டேன். திடீர்னு ஒரு நாள் எங்கள் அம்மா கூட பேசணும்னு தோணுச்சு. அப்போ தான் இந்த இன்ஸ்டியூட் பற்றி தெரிய வந்துச்சு. இங்கே வந்து எப்படியாவது எங்கள் அம்மா கூட பேசணும்னு ட்ரை பண்ணேன். பட் முடியலை. அதனால் கொஞ்சம் டிப்ரெஷனில் இருந்தேன். அப்போ தான் சில விஷயங்கள் அகல்யா மேடம் எனக்கு புரிய வச்சாங்க.